தவெக கும்பல நம்ம தற்கூரின்னு சொல்லுவோம். நாங்க தற்கூரி மட்டும் இல்ல, நாங்க பைத்தியம் அப்படின்னு பெருமையோட சொல்லியிருக்காங்க. ஒரு தொலைக்காட்சியில ஒரு பொண்ணு சொல்லுது, அந்த பொண்ணோட வீட்டுக்கு தண்ணி கேட்டு ஒருத்தன் வந்தானா, கையில வந்து விஜய்னு பச்சை குத்தி இருந்தானா.
வணக்கம் நண்பா, நான் உங்கள் ஜான் ஜேடி. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவர் வந்து தற்கூரி அப்படிலாம் சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ என்னடான்னா பைத்தியம் அப்படின்னு சொல்றாரு. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் அதாவது இந்த தமிழ தமிழா ஷோ ஒன்று இருக்கு சொன்னீங்களா? ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது ஆஹ் அவங்களுடைய வந்து அண்ணன் ஃப்ரெண்டு வந்திருக்காரு. ஸோ வந்தத்துல பார்த்தீங்கன்னா அண்ணன் இல்லை அப்படின்னு சொன்னதுனால சரி வெயிட் பண்ணி பார்த்துட்டு போறோம்னு சொல்லியிருக்காங்க. அந்த டைம் வந்து தண்ணி கேட்டிருக்காங்க. ஸோ தண்ணி குடிக்கிறதுக்காக போயிட்டு தண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. கொடுக்கும்போது அவர் கையில வந்து ஒரு பச்சை குத்து இருக்கு. ஸோ கையில வந்து என்னங்க அது என்ன பேருன்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, இது வந்து தளபதி விஜயோட பேரு, நான் விஜய் ஃபேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா. ஸோ அதுக்காக வந்து நானும் விஜய் ஃபேன் தான், ஸோ நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு இவங்க கேட்டிருக்காங்களா. ஸோ இதுதான் வந்து இவர் வந்து சொல்ற இந்த வார்த்தை பைத்தியம் ஒன்று. எதனால பார்த்தீங்கன்னா ஒரு பே பச்சை குத்துக்கெல்லாம் வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்களா, இது எந்த அளவுக்கு பைத்தியம் அப்படின்னு. ஸோ இந்த விஷயம் வந்து நான் கேட்கும்போது எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வந்தது. அதாவது இந்த கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு இவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா. ஸோ இது இவர் சொன்ன இந்த வார்த்தை வந்து எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வந்து அந்த வீடியோவும் காட்டுறேன். ஸோ இவர் சொன்னதுக்கு அந்த வீடியோவும் எனக்கு இன்னொரு வீடியோ ஞாபகம் வந்து கடைசியாக காட்டுறேன். ஸோ அதுவும் பாருங்க, அதை பார்த்து உங்க கமெ- கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ரசிகர் விஜய்க்கு ரசிகரா இருக்கிறவன எந்த பொண்ணும் தமிழ்நாட்டுல அவனை காதலிக்காதீங்க, கல்யாணம் பண்ணாதீங்க.
கண்டிப்பாங்க சார், நான் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க சார் விஜய். அப்புறம் இவர் பச்சை குத்தி இருக்கிறனால சரி நம்மளும் விஜய் ரசிகர் தானே, ரெண்டு பேத்துக்கு செட் ஆகும்.
இல்ல எனக்கு என்ன
ஆக்சுவலா ஹீரோ கட்டிக்கணும்னு எல்லாருக்கும் ஆசை இருக்கும். அது ஹீரோ கட்ட முடியாது. ஹீரோ நேசிக்கிற அவரை எங்க மாப்பிளைய கட்டிக்கிறேன்னு ஆசைப்பட்டதுனால நாங்களும் வந்து எல்லாரும் ஏத்துக்கிட்டோம். சரி, எல்லாம் எங்க ஃபேமிலி எல்லாருக்குமே விஜய்னா அவ்வளவு பிடிக்கும்.